சரியான முறையில் இளைஞர் போய்கிட்டு இருக்காங்களா, அவங்கள சரியாக நெறியாக வழிப்படுத்தி கொண்டு வராங்களான்றது விஷயம். ஃபஸ்ட் டே அப்படின்னு ஒன்று வச்சு மேலே ஏறி டாப்பில் விழுந்து அவனும் பத்து பேரை காலி பண்ணணும், அவனும் காலி ஆகிட்டு போகிறது. ஒரு கதாநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்த விழுப்புரத்தில் பால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு அறுபது அடி உயரத்தில் உள்ள கட் அவுட்டுக்கு மேலேருந்து பால் ஊற்றுறோம்னு அங்கேயே சொத்துன்னு விழுந்து அந்த பால் அவனுக்கே ஊற்றுச்சு. உத்தம் சிங்கெல்லாம் நிறைய வரலாறுல மறந்துடும். சுதந்திரம்னா காந்தியை மட்டும் அடையாளப்படுத்தாமல் அதற்கு பின்னாடி நிறையா பகத்சிங்கை சொல்லணும், நேதாஜி அவர்கள் சொல்லணும். இன்றைக்கி அந்த ஈசிஆர் ரோட்டில் சனி ஞாயிறு பாருங்கள், மனுஷன் போக முடியுமா? அப்படி ஏதோ அந்த வண்டியில் வேகத்தை பார்த்து அப்படின்றான், இப்படி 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 போகிறான், டம்முன்னு அடித்து அரை மணி நேரத்தில் செய்தி வரும். வீலிங் பண்ணிட்டு கீழே விழுந்து வீல் வீல் கத்துறானே சார். அவங்க அப்பா சாதாரண ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு. கஷ்டப்பட்டு இஎம்ஐயில் லோனில் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா அந்த வீடே குடும்பமே நீ வந்தாண்டா படித்து எங்கள் குடும்பத்தை காப்பான்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இப்படி அற்பமாக முடிஞ்சிடறானே. கொடி வாங்க போனவன் சுதந்திர அன்னைக்கு காலைல பத்து மணிக்கு போனவன் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அந்த கடைக்குள்ளேயே சுற்றுறான். கடைக்காரன் சொன்னார், எப்பா ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதாவது ஒரு கொடி எடுத்துகிட்டு போ. இல்லைண்ணே வேறு டிசைன் இல்லையா, எல்லாமே ஒரே டிசைனாக இருக்கனே அப்படின்னு இருக்கான். அவன் என்ன நினச்சிருக்கான், வருஷம் வருஷம் டிசைன் மாற்று வாங்கி கொள்ளணும்னு நினச்சிருக்கான். எங்களுடைய பட்டிமன்றத்தை தொடங்குவதில் பெரும் மகிழ்ச்சியும் பெரும் ஆனந்தமும் கொள்கிறோம். இன்றைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு, சுதந்திர இந்தியாவில் இன்றைய இளைஞர்கள் நாளைய மன்னர்கள் என்பது சரியா அல்லது தவறா என்பதுதான் இன்றைய பட்டிமன்றத்துடைய தலைப்பு. இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேக்க பேச போகிறாங்க. இருந்து கேட்டு நீங்கள் ரசிக்கணும். இப்பொழுது முறையாக பட்டிமன்றம் தொடங்குகிறது. எனக்கு தெரிஞ்ச இந்த அரங்கத்தில் ஆண்கள் எண்ணிக்கையை விட பெண்கள் தான் அதிகமாக வந்திருக்கு. அது இன்றைக்கெல்லாம் இவ்வளவு சீரியல்லாம் விட்டுட்டு எங்களுக்காக ஒரு பொது நிகழ்ச்சியில் பட்டிமன்றத்தில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கீங்கன்னா இன்னும் சுதந்திரம் பெற்றதில் ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு பொருள் இருக்குது என்பதை பெண்கள் நிரூபிச்சிருக்கீங்க. அதனால் அருப்புக்கோட்டை மக்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நன்றி சொல்லணும். அடிக்கடி இந்த பேச்சாளர்கள் எல்லா பாயிண்ட்டும் பேசுவாங்க, ஒரு மணி நேரம் பேசுவாங்க, விட்டால் ஒன்றரை மணி நேரம் கூட பேசுவாங்க, தலைப்பு மறந்து போயிடுவாங்க. அதுக்காக எங்கள் தொலைக்காட்சியில் நாங்கள் அழகாக எல்லா பக்கமும் தலைப்பு எழுதி போட்டுட்டோம், அவங்களுக்கு மறக்காமல் இருக்கின்றதுக்காக. சுதந்திர இந்தியாவில் இன்றைய இளைஞர்களுடைய இன்றைய இளைஞர்கள் நாளைய மன்னர்கள் என்பது சரியா தவறா? சரியான முறையில் இளைஞர் போய்கிட்டு இருக்காங்களா, அவங்கள சரியாக நெறியாக வழிப்படுத்தி கொண்டு வராங்களான்றது விஷயம். நிறைய இடத்துல பாருங்கள், அப்படி டூ வீலரில் போகும்போது ஒரு பெரிய வாளை வச்சு அப்படி ரோட்டில் இழுத்துக்கிட்டே போகிறான். ஃபஸ்ட் டே அப்படின்னு ஒன்று வச்சு மேலே ஏறி டாப்பில் விழுந்து அவனும் பத்து பேரை காலி பண்ணணும், அவனும் காலி ஆகிட்டு போகிறது. ஒரு கதாநாயகன் படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்த விழுப்புரத்தில் பால் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு அறுபது அடி உயரத்தில் உள்ள கட் அவுட்டுக்கு மேலேருந்து பால் ஊற்றுறோம்னு அங்கேயே சொத்துன்னு விழுந்து அந்த பால் அவனுக்கே ஊற்றுச்சு. மிச்சம் இதெல்லாம் வந்து இளைஞர்களுக்கு சரியான வழியா? இப்படி இருந்தால் இவங்களை நம்பி நம்ம பிற்காலத்தில் எப்படி எப்படி உத்தம் சிங் பாருங்கள், அமிர்தரசில் ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்துல எவ்வளோ மக்கள் அந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நிற்கிறப்ப ஒரு காட்டு மிராண்டித்தனமாக எல்லாரும் சுடும்போது நானூறுக்கு மேற்பட்டவர் இறந்தாங்க, ஆயிரம் பேருக்கு மேலே காயமுற்றார்கள். அது எதுவுமே வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு அரங்கமாக இருக்கும். ஆயிரத்தி நானூறு தடவை குண்டுகள் முழங்கி எத்தனையோ பேர் இறந்து, ஆனால் அதில் ஒரு இளைஞன் சின்ன வயசு இருக்கும், பதினேழு வயசு நினைக்கிறேன். அந்த உத்தம் சிங் அதே அந்த மைக்கேல் டயர்ன்றவன் வந்து லண்டன் போயிட்டான். லண்டனுக்கு இவன் மறுபடியும் ஜெர்மனி வழியாக போய் நான் இவனை வாட்ச் பண்ணுறாங்க பிரிட்டிஷ் அரசு. பாருங்கள், ஒரு இளைஞன் சின்ன வயசில் அந்த இளைஞன் மறுபடியும் அவன் லண்டன் நோக்கியே போய் இங்கிலாந்தில் அந்த மைக்கேல் டயர் எங்கே இருக்கான்னு பார்த்து அங்கங்கே சின்ன சின்ன வேலையில் பார்த்து காசு சேர்த்து ஒரு துப்பாக்கி வாங்கி அதே டயரை அங்கே சுடுறாங்க. எதுன்னு சொன்னேன்னா, என் மக்கள் சம்மந்தம் இல்லாமல் இப்படி தீக்கிரை ஆயிட்டாங்களேன்னு சொல்லி அந்த நினைப்பில் இப்படி இளைஞர் இருந்திருக்காங்க. அதனால் உத்தம் சிங்கெல்லாம் நிறைய வரலாறுல மறந்துடும். சுதந்திரம்னா காந்தியை மட்டும் அடையாளப்படுத்தாமல் அதற்கு பின்னாடி நிறையா பகத்சிங்கை சொல்லணும், நேதாஜி அவர்கள் சொல்லணும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த பட்டிமன்றம் ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதே நேரத்தில் நீங்கள் நிறையா விஷயங்களை கேட்டு போகிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு அழகான நிகழ்வாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையில் இப்பொழுது பேச்சாளர் பெருமக்களை ஒரு சின்ன அறிமுகம். சரியான முறையில் தான் இளைஞர்கள் செல்கிறார்கள் என்பது மன்னர்கள் என்பதெல்லாம் நிதர்சனமானது, சரியானது தான் அப்படின்று சொல்றதுக்கு ரெண்டு பேர். அவங்கெல்லாம் நிறையா நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. பட்டிமன்றம் எந்த யூடியூப்பை திறந்தா வர்றாங்க, இன்ஸ்டாகிராமை திறந்தா வர்றாங்க, அன்னைக்கு வீட்டுக்கு கதவை திறக்கிறோம் அங்கேயும் வர்றாங்க. என்ன சார் நல்லா இருக்கீங்களா அப்படி அப்படி நீங்கள் ரெகுலராக பார்க்கக்கூடிய உங்கள் பகுதியை சேர்ந்தவங்க கோயில்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறது. கோயில்பட்டி அன்னபாரதி அவர்கள் அந்த அணிக்கு பெருமை சேர்க்கிறார்கள். அதே போல் அடுத்து வரப்போகிறவங்க இந்தியாவுடைய கடைக்கோடி கன்னியாகுமரி அருமையான ஒரு பேச்சாளர் சித்ரா அவர்களுக்கு நீங்கள் உற்சாகமான கரகோஷம். இவர்கள் இளைஞர்கள் நாளைய மன்னர்கள் என்பது சரியானது தான் என்று பேசுறது. அப்படி எப்படிங்க சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? இன்றைக்கி அந்த ஈசிஆர் ரோட்டில் சனி ஞாயிறு பாருங்கள், மனுஷன் போக முடியுமா? அப்படி ஏதோ அந்த வண்டியில் வேகத்தை பார்த்து அப்படின்றான், இப்படி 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 போகிறான், டம்முன்னு அடித்து அரை மணி நேரத்தில் செய்தி வருது. வீலிங் பண்ணிட்டு கீழே விழுந்து வீல் வீல் கத்துறானே சார். அவங்க அப்பா சாதாரண ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறார். கஷ்டப்பட்டு இஎம்ஐயில் லோனில் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா அந்த வீடே குடும்பமே நீ வந்தாண்டா படித்து எங்கள் குடும்பத்தை காப்பான்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப இப்படி அற்பமாக முடிஞ்சிடறானே, இது எப்படி சார் சரியாக இருக்கும்? தவறு தான் என்று பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச என்எஸ் கிருஷ்ணன் ஐயா அவர்கள், அவர்கள் பிறந்த ஊர்லேருந்து வராங்க. நாகர்கோவிலை சேர்ந்த மலர்விழி அவர்களுக்கு அதே நேரத்தில் இவர்களாம் இந்த பகுதினா அவர் கொங்கு பகுதியும் தாண்டி முக்கணியில் ஒன்றாகிய மாங்கனிக்கு பேர் பெற்ற சேலம் மாநகரம் தன்னுடைய கடுமைய கடி கடுமையான உழைப்பினால் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து பள்ளிக்கூடத்தில் பதினைந்து ஆண்டு காலம் ஆசிரியராக இருந்துவிட்டு அதே பள்ளிக்கு முதல்வராக இன்று மூன்று ஆண்டுகள் முதல்வராக இருக்கிறார். அந்த பகுதியில் நிறையா பட்டிமன்றங்களாக நடத்தி அவரே நடுவராகவும் இருந்து பேசக்கூடிய ஆற்றல் படைத்த பேச்சாளர், ஆசிரியர், முதல்வர், பல்வேறு பன்முகம் கொண்ட தங்கத்துரை அவர்களுக்கு நீங்கள் கரகோஷம் கொடுத்து வாழ்த்திருங்க. சுதந்திரத்தில் நிறையா விஷயம் சொல்லுவோம், விதவிதமாக சொல்லுவோம். சுதந்திர ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஏதாவது கேள்விக்கு நடக்கும் பார்த்தீங்களா? போன வருஷம் ஒரு ஆள் கொடியேற்றணும்னு சொல்லி ஃபோன் பேசிக்கிட்டே கொடியேற்றினார், அது ஒரு அவமரியாதை. இது கூட பரவாயில்ல, ஒரு ஆள் தலைகளை கொடியேற்றினார், மேலே பச்சை கலர் வச்சு ஏற்றினார். இதெல்லாம் போக கொடி வாங்க போனவன் சுதந்திரத்து அன்னைக்கு காலைல பத்து மணிக்கு போனவன் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அந்த கடைக்குள்ளேயே சுற்றுறான். கடைக்காரன் சொன்னார், எப்பா ரொம்ப நேரம் ஆச்சு, ஏதாவது ஒரு கொடி எடுத்துகிட்டு போ. இல்லைண்ணே வேறு டிசைன் இல்லையா, எல்லாமே ஒரே டிசைனாக இருக்கனே அப்படின்னு இருக்கான். அவன் என்ன நினச்சிருக்கான், வருஷம் வருஷம் டிசைன் மாற்று வாங்கி கொள்ளணும்னு நினச்சிருக்கான். இப்படி ஆளும் நம்ம ஊருக்குள்ளே தான் இருக்கார். அப்படி இந்த மாதிரி மறந்து போய் வர்ற நேரத்தில் அதை ஞாபகப்படுத்தி தலைவர்கள்லாம் கொஞ்சம் முன்னிலைப்படுத்தி சொல்லணும். சுதந்திர நாளில் நம்மளுக்காக எவ்வளவு எந்த பகுதியில் முத முதல்ல பூலித்தேவன், அவர் கூட ஒண்டி வீரன், அதுக்கடுத்து பாஞ்சாலங்குறிச்சி பக்கம் கட்டபொம்மன், இந்த பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீரமருது சகோதரர்கள், அங்கே தீரன் சின்னமலை, சும்மா மாமா மாவீரன் சுந்தரலிங்கம் சொல்லி இவ்வளோ பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் அங்கங்கே தொட்டு காட்டினா அழகாக இருக்கும் என்பது இந்த பட்டிமன்றம் என்னுடைய முன்னுரையை இப்பொழுது நிறைவு செய்து முறையாக பட்டிமன்றம் தொடங்குது.